Bro down bye.
Step நாலாம் நம்பர்
அவன் டவுன் பாய். சார் கொஞ்சம் நவருங்க சார், கொஞ்சம் நவருங்க.
போடு. நைஸ்.
யா இந்தா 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 சிட்டு சிட்டுக்கு சிட்டு சிட்டுக்கு சிட்டு சிட்டுக்கு சிட்டுக்கு ஏய் சிட்டு சிட்டுக்கு சிட்டு சிட்டுக்கு சிட்டு சிட்டுக்கு சிட்டுக்கு ஏய் சிட்டு சிட்டுக்கு சிட்டு சிட்டுக்கு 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 ஏய் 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 ஏய்.
Free Fire India is set in the virtual.
பார்த்தா வினோதமா தான் இருக்கும்.
மாமா என்ன ஆச்சு? இல்ல மச்சான், உக்காந்து போ உக்காந்தேன். அவங்கெல்லாம் நான் படுத்து லைட்டா தூங்கிட்டேன். அவனை மாதிரி கட்டிங் பண்ணி அமுச்சு விட்டான் மச்சான். வேற எதுவும் மச்சான்.
நேடு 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 கரெக்டா போய் வாங்க.
யாரு கேட்ச் பிடிச்சா?
நான் தான் இல்லப்பா, ஏதோ உருண்டி வருது, கேட்ச் பிடிச்சி அவனுக்கு இந்த.
ரிட்டர்ன் இஸ்லாம் பாத்தியலா?
ஆமா பாய் பாய் ஒரே அடி. ஐயோ இந்த மூக்கெல்லாம் ஒரே ஒரு அடி தட்டினா செத்து போயிடுவான் பாய். தட்டினா தாரம் வந்துருவான் பாய். அவன் மெடி போட்டுக்கிட்டு இருக்கானே, இவனை ஒரே அடி அடி பாய். அவ்வளவுதான் பாய், நீ மாசு பாய். அவன் அதோட சரியான மாசா இருப்பான் போல பாய்.
பாய் இவன் ஓரியன்லயே பைத்தியக்காரன். நாலு பேருக்கு நடுவுல வந்து விளையாண்டான் பாய்.
ஓரியன் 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 அவ்வளவுதான்.
அப்புறம் சொட்ட தெரியுது.
ஸ்ட்ரைட்டா நடுவுல வந்துட்டான்.
ஐயோ ஆனந்தமே, ஐயோ ஐயோ அடாடாடாடாடாடா. குத்துனா குத்து, உங்க அம்முடு குத்து, எங்க அம்முடு குத்து கிடையாதா? சரியான குத்து அது.
டேய் எப்படிடா இங்க வந்த?
அவன் பொங்கலை வைக்கிறனா இருப்பான் போல பாய். போக்கிரி பொங்கல் போக்கிரி பொங்கல், அவ்வளவுதான். பர்ஃபார்ம்லாம் எப்பயா இருக்கிறத பார்த்தா பயங்கரமான ப்ரோ பிளேயரா இருப்பானுங்க போலயா.
எங்க டைக்கான் போலாம்.
சரி வாங்க நண்பர்களே போலாம், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போலாம்.
மேல பாத்தே இருங்க, செகண்ட் ரேஞ்ச் தான் இருக்கு. ரைட்ல வரான் இருவன்.
ரைட் சைடு வரா, ரைட் சைடு வரா. வா வா வா
நான் மேலே ஏறுறப்ப மட்டும்தான்டா என்ன அடிப்பீங்க.
நேடு
பட்டர்ஃப்ளைலாம் அருமையா ஏறினுச்சு ஒரு பாய். இந்த கட்டாண்ட ஒருத்தன் பாரு, ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கீழே பாருங்களேன் யாராவது ஒருத்தர். நான் விட்டா சுத்தி வந்துருவான் பாய் அவன்.
ஓய், எப்படி
அவன் எப்படி எதுக்குல இருந்து அடிச்சான்? அவனை எப்படி வாழை விட்டு தாண்டி வர முடியாது? எப்படி அடிச்சான்?
எனக்கு புரியல, அதான் நான் பாக்குறேன்.
தானே நானே தானே நானே தானே நானேனோ ஹே ஹே தானே நானேனோ. சோக பாடலை வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான காரணம் ஜீரோக்கு மூன்று என்ற கட்டத்தில் எங்களோட டீம் பரிதாப நிலையில் இருக்கிறது. அந்த பரிதாப நிலையை நாங்கள் சோகத்தில் கொண்டாட இந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. ப்ரோ சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் ப்ரோ, ஃபுல்லாக சாப்பிட்டேன்.
லெஃப்ட் ஒருத்தன் வந்துட்டான்.
ஒன் டேப் ட்ரை பண்ணுமா, அவ்வளோதான் ப்ரோ.
ரைட் லாபி
இதுக்கப்புறம் ஒன் டேப் தாங்க.
ரெண்டாம் நம்பர் உங்கள்கிட்ட ஃபுட் ஸ்டெப்பு.
வரானா அவன்? டவுன் டுவெண்ட்டி.
போடு பாய் அவனுக்கு. அதான் மூவ்மெண்ட்.
எப்படி கெத்தா மாசா? ஓஹோய் போ, அந்த மேலே ஏறிக்கிட்டு இருக்கான். இதுக்கு மேலே ஆ
Hit 'em with thrill of battle.
இப்படிதான் கொடுத்தா லாங் ரேஞ்சா கொடுத்துருவானுங்க. இல்லை சார்ட் அவ்வளோதான்.
எரிவெண்ட் எரிவெண்ட் நீங்க
அவன் டவுன் அவன் டவுன் டவுன் டவுன்.
கீழே கன்ஃபார்ம் பண்ண போய் அவன்.
இந்த ஒருத்தன் எங்க அங்கதான் காட்டுது, எரிவெண்ட் தான் காட்டுது. நீங்க
பாய் இங்கே தான் பாய் இருக்கான். வா பாய்.
இந்த வந்துட்டேன் பாய், பக்கத்தில் தான் இருக்கேன்.
பைத்தியக்காரன் சும்மா
Thanks.
அங்க ஹீல் பண்றான் பாய்.
ஹீல் பண்ணிட்டேன் பாய், ஒன்றும் இல்லை பாய். அவ்வளோதான் வாங்க. போடே பாடு சுட்ட முறுக்கே சாப்பிடத்தா இருக்கே. ஆஹா மணக்குதே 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 மன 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 மணக்குதே.
எரிவெண்ட் சாப்பிட்டு இங்க இருக்கு. இங்க வா, எங்க வா எரிவெண்ட், எங்க வா முடியாது.
கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கம்பேக் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் அருமையான ஒரு ஒரு கம்பேக்கை கொடுத்து இந்த மேட்சை வெற்றி பெறுவோம் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது நண்பர்களே. ரைட் சைடு எவனா வந்திருக்கானா?
ஸ்னைப்பர் இருக்கான் பாய் அந்த டீம்ல வந்திருக்க வாய்ப்பு அதிகம் உண்டு.
இல்ல இல்ல ரைட் சைடு வரல பாய்.
ஸ்ட்ரைட்டா இருக்கான், ஸ்ட்ரைட்டா இருக்கான் ஒருத்தன்.
உனக்கு ஃபுட்டு உனக்கு கீழே வந்துட்டான் போல.
லெஃப்ட்
ஐயோ ஒன் டூ வர்றான் பாய் அவன், ஒன் டூ வர்றான் பாய் அவன், பூச்சாட்டம் ஆடுறான் பாய் நம்மகிட்டே அவன்.
ஏ டிராப் எடுத்துட்டான். மூணா போயிருமா இப்ப?
ரெண்டு பேரு
என்னடா லாஜிக்கு? நான் ஒன்று எடுத்து வச்சிருப்பேன்.
வரான் வரான், லெஃப்ட் வரான், லெஃப்ட் வரான், லெஃப்ட் வரான், லெஃப்ட் வரான்.
ஒருத்தன் ஏறி வந்துட்டான் பாரு சென்டர்ல.
Hit 'em with thrill of battle.
O down பாய். நான் இப்போ அந்த கில்லை கன்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுறேன்.
பாய் செத்துருவான் பாய், வெயிட் பண்ணுங்க.
நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன்.
இப்போ கில்ல கன்ஃபார்ம். இன்னொருத்தர் இருப்பான், ஏறாதீங்க. சரி
அச்சோ ஒரு ஒன் ஃபிஃப்டி மிஸ் பண்ணிட்டேன் பாய். Super one fifty. சே
பிடிச்சிருச்சு பாய் ஒருத்தன், நண்டு ஒருத்தன் பிடிச்சிருச்சு.
பாய் க்ளோவால் போட்டுக்கிட்டான் பாய் அவன்.
ஏறி பாய், தூக்கி ஏறி பாய், கண்டாடியில டவுன். அவன் போயிருங்க போயிருங்க, விட்டுருங்க அவனை விட்டுருங்க.
அடிக்கிறா.
நாக்க முடி மேல போய் சுத்தி சுத்தி வந்துட்டோம்டா.
Two to go two to go two to go.
ஓ ஹோ ஏத்தாட ஆளாகி இரவாது வாயது நிலை. ஹோ ஹோ
நம்ம சைடு எர்வினே பார்த்து.
ம்.
ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்.
ஒரு அடி அடியா, ஒரு அடியா, ஒரு அடி அடியா அவனை, ஒரு அடி அடியா, அவ்வளவுதான்.
அவன் அப்போதைக்கு அடிச்சிட்டேன் நான்.
யோ இந்தா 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 ஓஹோ இந்தா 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 வாங்கிக்கோ.
நூறு டேமேஜ் அவ்வளவுதான்.
உன்னை யாரு அடிச்சா?
டபுள்
ஏ எனிமி உன்னை யாரு அடிச்சா? தேத்து புடிச்சா?
ரோகன் பயிலுகா.
தங்கமே ஏ தங்கமே டோனா டோன் டோனா டோன் டோனா டோய். என்கிட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. அந்த டொட்டோ இங்கே யாராவது ஒன்று வாங்கிக்கலாம். ஆயிரத்தி ஐநூறுரூபா கேட்குறவங்க கேட்கலாம். ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம், மூன்று முடிந்து விட்டது நண்பர்களே. ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ், அருமையான ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஃபுட் ஸ்டெப் நாலாம் நம்பர்.
எவனா ஒன் பாய் பாய் லெஃப்ட் பாய் லெஃப்ட்லேருந்து அடிச்சேன் பாய் டேரெக்டாக தலையில். பட்டர் வரலாம். நம்பர் டூ யார் வரலாம் வாங்க. மேலே வரலாம், மேலே வரலாம். கை பை பாய். அட என்னடா நீ அந்த அவன் டவுன் பாய்.
அப்படியே கீழே வா டோனி, அப்படியே கீழே வா டோனி, கீழே வா டோனி.
வாரேன் வாரேன் வாரேன்.
அவங்க ஒருத்தன், அவன் ஒருத்தன்.
டூ டு கோ தான், டூ டு கோ தான், ஈஸி.
மண்டை அடிக்கு மண்டை அடி ரிட்டர்ன் கொடுக்கப்படும் நண்பர்களே. இன்னும் ரெண்டு பேர் எங்க இருக்கானே தெரியல. பதுங்கிட்டானுங்க கைஸ் அவனுங்க. பதுங்குழி எதா இருக்கா பாருங்க. அங்க பதுங்கி இருக்கானுங்க எனக்கு தெரிஞ்சவனுங்க. போய் மேலே ஒருத்தருக்கான்.
அதான் ஒருத்தன் இங்க வேற ஒன்று food காட்டுது பாரு, மேல இருக்கிறது தான்.
Hit 'em with thrill of battle.
நானும் வந்துடுறேன் கூட. சார் கொஞ்சம் நேரங்க சார், கொஞ்சம் நேரங்க
போடு. நைஸ்.
பாய். அது ஒரு கில் விடு பாய், விடு பாய். அது ஒரு கில்ல.
ஏய் வெயிட் பண்ணுங்க, இருங்க இருங்க.
யோ இந்தா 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 இந்தா. வாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே, போலாம். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போலாம். Okay, last match, last round. அருமையான ஒரு மேட்சை நாம் கண்டு கொண்டு கொண்டு இருக்கிறோம். பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதையும் செய்யாமல் எதனா ஓடி விடலாம் என்று கருதுகிறேன் என்றால் மூக்கு மாலை மொஜு மொஜு என்று கொடுத்து விடுவேன்.
அடி வாங்கியிருக்கடாமா. இன்னைக்கு அடிக்க போற ஒவ்வொரு அடி இடி போடுறதுக்கு போது காய்ஸ். சும்மா குத்து கிடையாது, சரியான குத்து. தானே நானே தானே நானே தானே நானேனு ஏய் தானே நானேனு.
இந்த
ஆஹா, வாழை போட்டு தப்பிச்சிட்டான்டா அந்த லாவண்யா கோபால். உங்க மேல காட்டுது. அப்படியே இங்க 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 லெப்டா ரைட்டான்னு தெரியல. இப்ப எங்க போயிருக்கான் அவன்? அந்த பக்கத்து வாங்க, முடிச்சு விடுங்க அவனை.
நல்லா டேமேஜ், நல்லா டேமேஜ்.
எங்கயா போனா அவன்? உள்ளே போயிருக்கா?
பாய் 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 பாய். ஐயோ, இந்த வாலுக்குள்ள தான் பாய் இருக்கான் ஒரு ஆள். ஆ பாய் லெஃப்ட்ல இருக்கான், உங்க லெஃப்ட்ல இருக்கான். ஜிடி பாய் லெஃப்ட்ல இருக்கான். அந்த அந்த முன்னாடி இந்த உட்காந்துருக்கான் பாரு.
அருமையா மாட்ட விட்டீங்கடான்ற மாதிரி. அவனை வர விடாத பாய், வர மட்டும் விடாத பாய்.
கீழே விழுந்துட்டான் அவன். பக்கத்துல வந்துட்டான்.
பாய் தலை மலை அடிச்சான் பாய் அவன். அடைச்சி மைக் ஆஃப்ல இருக்கா? அட பாவிக்கல, இவ்வளோ நேரம் பண்ணி ஒரு பர்ஃபார்ம். எர்வின் கை வைக்கலாம் எர்வினே.
பாய் ரைட் ஒருத்தன் இருக்கான் பாய்.
ஓகே ஓகே, அவன் அவன் மட்டும்தான், அவன் மட்டும்தான்.
அவன் மட்டும் தான், அவன் மட்டும் தான், அவன் மட்டும் தான், அவன் மட்டும் தான். வெயிட் பண்ணி ஆடுங்க, வெயிட் பண்ணி ஆடுங்க.
பொறுமையா ஆடிக்கலாம் ஆடிக்கலாம். உன்னால முடியாத முடிக்க வேண்டியது. ஆச்சா ஐயோ, என்ன டைலாக் சொல்ல தெரியலையா?
பாய் வெயிட் பண்ணுங்க.
கடவுளே கடவுளே, அஜித்தே ஏதாவது பாத்துக்கிட்டு முடிச்சு விடலாம் அந்த கடவுளே.
வரா மாதிரி எருவில் ஒன்.
போடே போடே, அடா போங்கடா லாவண்யா கோபால். அவ்வளவுதான் மாச்சா கெத்தா ஓஹோ நானான்ற மாதிரி இந்த மேட்ச் முடிந்து விட்டது நண்பர்களே. இது சாதா கம்பேக் கிடையாது, கிளாக் டவர் கிங்கின் அற்புதமான ஒரு கம்பேக். ஆனா கிளாக் டவர்ல எதுவும் அடிக்க மாட்டோம் நண்பர்களே. ஓகே சூப்பர், சபாஸ் மாப்பிள சபாஸ் அப்படின்னு ஒரு பயங்கரமான மேட்ச், அற்புதமான மேட்ச், அட்டகாசமான மேட்ச். நீங்க சொல்ல மாட்டீங்க, அதெல்லாம் நாளே சொல்லிக்கிறேன். பாக்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தெரிவித்துக் கொள்ள படுகிறது நண்பர்களே.